உரிமை வேண்டும், ஒற்றுமை வேண்டும், நமக்குள் எதற்கு போராட்டம்? சமரசம் வேண்டும், சமத்துவம் வேண்டும், சமமாய் அனைவரும் வாழட்டும். உரிமை வேண்டும், ஒற்றுமை வேண்டும், நமக்குள் எதற்கு போராட்டம்? சமரசம் வேண்டும், சமத்துவம் வேண்டும், சமமாய் அனைவரும் வாழட்டும்.
ஈழம்தான் எங்கள் உரிமை, தமிழ் ஈழம்தான் எங்கள் உரிமை.
ஈழம்தான் எங்கள் உரிமை, தமிழ் ஈழம்தான் எங்கள் உரிமை.
வணக்கம். 20ஆம் திகதி ஆடி மாதம் 2024ஆம் ஆண்டு. இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர் செல்வி ரவீனா ரவிச்சந்திரன். இவரால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது.
சேவை செய்யுங்கள், சேர்ந்து வாழுங்கள், தாய் நாட்டு மண்ணை பேணுங்கள். சேவை செய்யுங்கள், சேர்ந்து வாழுங்கள், தாய் நாட்டு மண்ணை பேணுங்கள். நன்மையை செய்வோம், தீமையை தடுப்போம், நாட்டை அனைவரும் காப்போம். நடந்ததை மறப்போம், நல்லதை நினைப்போம், நலமாய் அனைவரும் வாழ்வோம்.
ஈழம்தான் எங்கள் உரிமை, தமிழ் ஈழம்தான் எங்கள் உரிமை.
ஈழம்தான் எங்கள் உரிமை, தமிழ் ஈழம்தான் எங்கள் உரிமை.